அமித்ஷா வேடம் அணிந்தவரின் கைகளை சங்கிலியால் கட்டி செருப்பு மாலை அணிவித்து அவரின் தலையில் குட்டு வைத்து மாநகராட்சி அருகே காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். வியாழக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து நாடாளுமன்றத்தில் அவமரியாதையாக பேசியதை கண்டித்து இந்தியா முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்ட காங்கிரசார் மாநகராட்சி அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் கண்டன உரையாற்றிய திண்டுக்கல் மாநகர மாவட்ட தலைவர் துரைமணிகண்டன், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய அம்பேத்கர் தான் எங்களுக்கு கடவுள் என்று கூறினார். தொடர்ந்து நூற்றி எட்டு முறை அம்பேத்கர் புகழ் ஓங்குக என்று கோஷமிட்டனர். பின்னர் அமித்ஷா வேடமணிந்த நபரின் கைகளை சங்கிலியால் கட்டி அவருக்கு செருப்பு மாலை அணிவித்து அவரது தலையில் அனைவரும் குட்டு வைத்தனர். பின்னர் அமித்ஷா மக்கள் முன்பு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பதவி விலக வேண்டும் என்றும் கூறி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் மத்திய அரசுக்கும் எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மொழிப்போர் தியாகி ஐயா ராமு ராமசாமி, திண்டுக்கல் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் முகமது அலியார், மேற்கு மாவட்ட செயலாளர் அப்பாஸ் மந்திரி, பொது கணக்கு குழு உறுப்பினர் சிவாஜி, திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் வேங்கை ராஜா, திண்டுக்கல் மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி ரோஜா பேகம், மாமன்ற உறுப்பினர் பாரதி, மகிளா காங்கிரஸ் தெற்கு பகுதி செயலாளர் நாகலட்சுமி, திண்டுக்கல் மாவட்ட எஸ்சி எஸ்டி பிரிவு தலைவர் காளிராஜ், விவசாய பிரிவு தலைவர் நிக்கோலஸ் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
பிஜேபி வெளியேறு, பிஜேபி வெளியேறு, பிஜேபி வெளியேறு, பிஜேபி வெளியேறு. சட்ட மேதை அம்பேத்கர், சட்ட மேதை அம்பேத்கர் அமைத்த சட்டத்தை, அமைத்த சட்டத்தை பாதுகாக்க நாங்கள், பாதுகாக்க நாங்கள் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி, எங்கள் தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே, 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 தலைமையிலே அணி வந்து நிற்கின்றோம், அணி வந்து நிற்கின்றோம்.